பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா கூட செல்வி எப்போவுமே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ முன்னேறி போனாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, கூடவே தான் இருக்காங்க செல்வி. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, பாக்யா திரும்பவுமே நான் முன்னேறுவேன் அப்படின்னு சபதம்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது இன்னும் எபிசோடை வந்து கூட்டிகிட்டே போக போகிறாங்களா, இந்த சீரியல் இப்போதைக்கு முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாக்யலட்சுமியோட ஒரு புது ப்ரமோ தான் வந்திருக்கு. அதில் பாக்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ரெஸ்டாரண்ட் எல்லாம் கைவிட்டு போனதுக்கப்புறமா நியூஸ் பேப்பரில் ஏதாவது ஒரு ஹோட்டல் வாடகைக்கு வருதா அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்து அட்ரஸ்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இப்போ செல்வியை கூட்டிக்கிட்டு டூ வீலரில் எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. போயிட்டு அங்கே ஒரு சில இடங்களில் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஒரு சில இடத்துல வந்து பொம்பளைங்களை நம்பிலாம் நான் வாடகைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் ரொம்ப பாக்யாவுக்கு டயர்டாக இருக்குது. ஜூஸ் ஷாப்பில் போயிட்டு பாக்யா அண்ட் செல்வி ரெண்டு பேரும் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. நீ கீழே விழுந்த உடனே அப்படியே உட்காந்துருவேன்னு நான் நினச்சேன்க்கா, எந்திரிச்சு திருப்பி இவ்வளோ வேகமாக ஓடுவேன்னு நான் நினைக்கவே இல்லைக்கா அப்படின்னு செல்வி மோட்டிவேட் பண்ணுறாங்க பாக்யாவை. இப்போ பாக்யாவும் சொல்கிறாங்க, நம்ம எப்போவுமே ஒரு இடத்துல உடஞ்சி போய் மூலையில் உட்காந்துடவே கூடாது செல்வி, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம சொந்த காலில் நின்னா ஒரு சந்தோஷம் வரும் பாரு, அதை நான் அனுபவிச்சிருக்கேன். மரியாதையும் நிறையவே கிடைக்கும், அதையும் அனுபவிச்சிருக்கேன். அதனால் கண்டிப்பாக திருப்பி நான் எழுந்து ஓடுவேன். எவ்வளோ தடைகள் வந்தாலும் நான் அந்த இடத்துல நிற்க மாட்டேன், சோர்ந்து உட்கார மாட்டேன், ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்லாம் வந்து செல்வி கிட்ட பாக்யா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா சீரியலை முடிங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கதறிட்டு இருக்காங்க. ஸோ எப்படா அந்த சீரியல் முடியும் அப்படின்னு நானுமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களோட கருத்துக்கள் என்ன? ஆனால் செல்வியோட கேரக்டர் வந்து ரொம்ப அழகான கேரக்டராக இந்த ஒரு சீரியலில் காட்டியிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.